இந்திய தூதர் சுவிட்சர்லாந்தை கடுமையாக எச்சரித்தார். Switzerland இந்தியாவை நோக்கி அந்நாட்டில் சிறுபான்மையினரை பாதுகாக்கவும் கருத்து தெரிவிக்கும் சுதந்திரத்தை உறுதி செய்யவும் வேண்டும் என்ற கூற்றை வெளியிட்டது. ஆனால் அந்த கூற்று வந்தவுடன் இந்தியாவின் தூதர் KshitijTyagi அதனை நேரடியாக எதிர்த்து, இது ஆச்சரியமானதும் அடிப்படை தகவல் இல்லாததும் ஆழமற்ற கூற்றுமாகும் என கடும் பதிலடி கொடுத்தார். இந்திய தூதர் தனது கடுமையான விளக்கத்தில் சுவிட்சர்லாந்தே தன் நாட்டின் பிரச்சனைகளை முதலில் பார்த்து கொள்ள வேண்டும், அந்நாட்டில் இனவெறி மற்றும் அந்நிய வெறுப்பு போன்ற பிரச்சனைகள் மோசமாக உள்ளது, இவற்றை தீர்க்க முடியாத நிலையில் இந்தியாவை குறை கூறுவது பொருத்தமல்ல என கூறினார். அது மட்டுமல்லாமல் இந்தியாவுக்கு சிறுபான்மையினரின் உரிமைகளை பாதுகாக்கும் பெரும் பாரம்பரியம் உள்ளது. எங்கள் அரசியல் மற்றும் சமூக அமைப்புகள் உலகளவில் பலமுறை பாராட்டப்பட்டிருக்கின்றன. ஆகவே சுவிட்சர்லாந்தின் குற்றச்சாட்டு வெறும் தகவலறியாத நிலையில் இருந்து வந்ததாகவே கருதப்படுகின்றது எனவும் விளக்கினார். மேலும் அவர், Switzerland உண்மையிலேயே தனது நாட்டில் நிலவும் சிக்கல்களை தீர்க்க விரும்பினால் இந்தியா எப்போதும் தயாராக உதவிக்கரம் நீட்டும், எங்கள் அனுபவங்களை பகிர்ந்து அவ்வகை பிரச்சனைகளை சமாளிக்க வழிகாட்டுவோம் எனவும் வலியுறுத்தினார். சுவிட்சர்லாந்தின் இந்த கூற்று அந்நாட்டு அரசியல் வட்டாரத்தில் விமர்சனத்தை கிளப்பியிருக்கிறது. இந்திய தூதரின் சாடலும் Switzerland தனது பிரதான சவால்களை மறந்து பிறரை குறை கூறுவது சரியல்ல என்ற பொதுவான கருத்தையும் உருவாக்கியுள்ளது. இதன் மூலம் இந்தியா தன் நிலைப்பாட்டை உறுதியாக வெளிப்படுத்தி உலக அரங்கில் தன் குரலை எவ்விதத்திலும் சலனமின்றி முன்வைக்கின்றது என்பது மீண்டும் ஒருமுறை நிரூபிக்கப்பட்டுள்ளது. நடப்பில் இந்த சம்பவம் சர்வதேச அளவில் இந்தியாவின் தைரியம் மற்றும் வெளிநாட்டு கொள்கையின் காட்டும் நம்பிக்கை நிறைந்த திசையை எடுத்து காட்டுகிறது. Switzerland தனது பிரச்சனைகளை சீர் செய்யட்டும், இந்தியா தனது பாதையை தைரியமாக முன்னெடுக்கும் எனும் செய்தியை இந்த பதிலடி தெளிவாக வெளிப்படுத்தி உள்ளது. மோடி பிரதமராக பதவியேற்ற பிறகு இந்தியாவை குறைகூற துணிந்த பல நாடுகளுக்கும் இந்தியா அதேபோல் கடுமையான பதிலடி கொடுத்தது. முன்பு அமைதியாக இருந்த இந்தியா இனி யாருடைய குற்றச்சாட்டையும் அமைதியாக ஏற்றுக்கொள்ளாது என்பதை உலகம் முழுவதும் உணர ஆரம்பித்துள்ளது. சிறுபான்மையினர் உரிமை, மனித உரிமை என்ற பெயரில் இந்தியாவை சாடுபவர்களை மோடி தலைமையிலான அரசு வெளுத்து வாங்கி வருகிறது. இந்தியாவின் சர்வதேச மதிப்பையும் தன்னம்பிக்கையையும் அதிகரித்துள்ளது. இதனால் இன்று இந்தியா உலக அரங்கில் தன் சுய மரியாதையை பாதுகாத்து எவருக்கும் தலைகுனியாத வல்லரசாக திகழ்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.